என் தாயே துர்க்கையம்மா, உன் பாதம் என்றும் துணையம்மா. என் தாயே துர்க்கையம்மா, உன் பாதம் என்றும் துணையம்மா. கொற்றவையாய் கொடுமை களைய வந்தவள் நீ, இங்கே வா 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 துர்க்கையம்மா, இங்கே வா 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 துர்க்கையம்மா. அறம் சார்ந்து நாங்கள் வாழ்ந்திடவே உன் அருள் வேண்டும் துர்க்கையம்மா. அறம் சார்ந்து நாங்கள் வாழ்ந்திடவே உன் அருள் வேண்டும் துர்க்கையம்மா. அறங்கள் குறையும் காலத்திலே தாயே துர்க்கையம்மா, தயங்காமல் தோன்றும் தெய்வமே, இங்கே வா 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 துர்க்கையம்மா, இங்கே வா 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 துர்க்கையம்மா. பூமி பிளந்து வந்தவளே, பாவம் களையும் கோபக்காரியே. பூமி பிளந்து வந்தவளே, பாவம் களையும் கோபக்காரியே. தேகின்றதே தர்மம் இங்கே பூமி தன்னிலே, புயலை போல அதர்மம் அழிக்கவா, இங்கே வா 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 துர்க்கையம்மா. சூளங்கையில் ஏந்தி நின்று காவல் நிற்கும் எங்கள் தெய்வமே. சூளங்கையில் ஏந்தி நின்று காவல் நிற்கும் எங்கள் தெய்வமே. பாலசுந்தரி கோலம் கொண்டு பாசம் காட்டிடும் எங்கள் வேலவனின் தாயே துர்க்கையம்மா, இங்கே வா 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 துர்க்கையம்மா. சுயம்பு நவ சக்தி துர்கா, வரம்பு மீறி வாழ்வோர் தேவையில்லை. சுயம்பு நவ சக்தி துர்கா, வரம்பு மீறி வாழ்வோர் தேவையில்லை. வேம்பை போல கசக்கும் வாழ்க்கை வேண்டாம் எங்களுக்கு, கரும்பை போல வாழ்வை தந்திடமா, இங்கே வா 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 துர்க்கையம்மா. பாவங்கள் இன்று அதிகமம்மா, கோபம் கொண்டு வா துர்க்கையம்மா. பாவங்கள் இன்று அதிகமம்மா, கோபம் கொண்டு வா துர்க்கையம்மா. செம்மை நலம் வேண்டும் அம்மா எங்கள் அம்மை, நீ அருளை தர வா துர்க்கையம்மா. அம்மா செம்மை நலம் வேண்டும் அம்மா எங்கள் அம்மை, நீ அருளை தர வா துர்க்கையம்மா, நீ அருளை தர வா துர்க்கையம்மா.